அவர் அமைச்சராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழகத்துறை வளர்ச்சியை நோக்கத்தோடு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு ஐம்பது ஆண்டு இல்லாத அமைச்சர் ஐந்து ஆண்டில் கொடுத்தவர். அவனாசி அத்திக்கடவு திட்டம் நம்முடைய பகுதிக்கு வருவதற்கு நம்முடைய முதலமைச்சரோடு இருந்து செயலாற்றியவர். நம்முடைய சூலூர் தொகுதிக்கு மட்டும் கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாயிலே தார் சாலை, கான்கிரீட் சாலை, பசு வீடு என்று பல திட்டங்களை கொடுத்தவர். எல்லோரும் அன்போடு பழகக்கூடிய அமைச்சராக இருந்தாலும் இன்றும் அமைச்சர் என்று சொன்னால் நம்முடைய அண்ணன் எஸ் பி வேலுமணி என்று சொல்வார்கள். அந்த அளவிலே மக்களோடு இருந்து செயலாற்றிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், நம்முடைய கோவை புறநகர் தெற்கு மாவட்ட குளத்தின் ஆற்றமிகு செயலாளர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களே, இந்த இணையவளைவை தலைமைப்பேரில் நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய நகர கழகத்துறை ஆற்றமிகு செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களே, முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் தோப்புக்கு அசோகன் அவர்களே, ஒன்றிய கலைச்செயலர் குமரவேல் அவர்களே, வடக்கு ஒன்றிய கலைச் செயலாளர் கந்தவேல் அவர்களே, நம்முடைய மாவட்ட சேர்மனாக செயலாற்றி இருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சாந்திமதி தோப்புக்கு அசோகன் அவர்களே, ஒன்றிய கழகத்துறை ஆற்றல் செயலாளர் அப்புசாமி அவர்களே, சிங்கை ராமச்சந்திரன் அவர்களே, மற்றும் இந்த இணையவில் கலந்து கொண்டு ஏற்பாடு செய்த நம்முடைய சாய் மெடிக்கல் கார்த்தி அவர்களே, வரவேற்பை நல்கிய அந்த கார்த்தி அவர்களே, மற்றும் பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளராக வந்திருக்கின்ற ஒன்றியத்துடைய தலைவர் அன்பு சகோதரர் பிரகாஷ் அவர்களே, ஒன்றிய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் தீபக்குமார் அவர்களே, செயலாளர் சண்முகம் அவர்களே, வினோத் கண்ணா அவர்களே, சிவசாமி அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, திருமதி மேகலா அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியுடைய அத்தனை பொறுப்பாளர்களே, இதுக்கெல்லாம் மேலாக இந்த இணைய வளவில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகளே, அதேபோல கருமத்தம்பட்டியினுடைய நகர கழக செயலாளர் அன்பு தம்பி பிரகாஷ் அவர்களே, அண்ணன் தெப்பீஸ்வரன் அவர்களே, வினோத்குமார் அவர்களே, மற்றும் இங்கே வரி வந்திருக்கின்ற பேரூராட்சி கழகத்துடைய ஆற்றல் செயலாளர் நம்முடைய அண்ணன் வி கே சண்முகம் அவர்களே, சீனிவாஸ் அவர்களே, கார்த்திக் வேலன் அவர்களே, மற்றும் சூலூர் தொகுதி நகராட்சி மற்றும் பேரூராட்சி மன்றத்துடைய உறுப்பினர்களே, அதே போல இங்கே வரி வந்திருக்கின்ற சூலூர் தெற்கு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்களே, சூலூர் வடக்கு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்களே, தெற்கு ஒன்றியத்தின் பொறுப்பாளர் அண்ணன் அங்கமுத்து அண்ணா அங்கண்ணன் அவர்களே, கே எம் அங்கமுத்து அவர்களே, வடிவேல் அவர்களே, செங்கத்துறை வெங்கடசாமி அவர்களே மற்றும் அவர்களோடு வருகின்றிருக்கின்ற தெற்கு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்களே, வடக்கு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்களே மற்றும் சாமளாபுரம் பேரூராட்சி கழகத்துடைய நிர்வாகிகள் அண்ணன் திருமூர்த்தி அவர்களே, வடிவேலு அவர்களே, அண்ணன் காளிச்சாமி அவர்களே, குட்டி என்கிற வரதராஜ் அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே, தனசேகர் அவர்களே, பூபதி அவர்களே, அருண்குட்டி அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே மற்றும் மேனகா பாலசுப்ரமணியம் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, சண்முக சுந்தரம் அவர்களே, பூங்கொடி சண்முக சுந்தரம் அவர்களே, முத்துசாமி அவர்களே, யுவராஜ் அவர்களே, செந்தில் அவர்களே, சேவர் அவர்களே, பிரியா செந்தில்குமார் அவர்களே, சாய் கார்த்திக் அவர்களே, சத்தியமூர்த்தி அவர்களே, அங்கமுத்து அவர்களே, கருப்பு கருகம்பாளையம் கழகத்துடைய நிர்வாகிகள் அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களே, சசி அவர்களே, ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, சாமிநாதன் அவர்களே, ரஞ்சித் அவர்களே, ரகுபதி அவர்களே, குட்டி என்கிற சுரேஷ்குமார் அவர்களே, கருப்புசாமி அவர்களே, செல்வம் அவர்களே, எஸ் ஆர் விஜயகுமார் அவர்களே, சுந்தரமூர்த்தி அவர்களே, சத்தியமூர்த்தி அவர்களே, சதாசிவம் அவர்களே, கருகம்பாளையம் இளைஞனுடைய அன்பு பொறுப்பாளர்கள் அருள் பிரகாஷ் அவர்களே, வினோத் அவர்களே, கோகுல்ராஜ் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, குருபிரசாத் அவர்களே, பொற்செல்வன் அவர்களே, ஜீவா பழனிசாமி அவர்களே, சத்தியவேல் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, ரஞ்சித் அவர்களே, யுவராஜ் அவர்களே, கிருபாசங்கர் அவர்களே, ஜீவா அவர்களே, மாரி மாரியப்பன் அவர்களே, ரவி அவர்களே, சஞ்சய் அவர்களே, மதன் அவர்களே, தர்ஷன் அவர்களே, பாலா அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, தினேஷ் அவர்களே, நரேஷ் அவர்களே, நரேன் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, கார்த்தி அவர்களே, அஸ்வத் அவர்களே, மனோஜ் அவர்களே, சரத்குமார் அவர்களே, சாந்தகுமார் அவர்களே, சந்தோஷ் அவர்களே, கதிரவன் அவர்களே, மனோஜ் அவர்களே, கண்ணன் அவர்களே, கார்த்தி அவர்களே, முத்து அவர்களே, பவித்ர அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, ராகுல் அவர்களே, நாசர் அவர்களே, ஆதி அவர்களே, குமார் அவர்களே, அரவிந்த் முரளி அவர்களே, நன்றி உரை கூறுகின்ற நம்முடைய கழகத்துடைய பொறுப்பாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் பழனிசாமி அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற எங்க மூணு பேர் அண்ணன் மூணு பேர் கதிரேசன் மாப்பிள்ளை கதிர்வேல் அவர்களே, அண்ணன் சுரேஷ் அவர்களே மற்றும் பிரகாஷ் ஐசனுடைய விஸ்வநாதன் அவர்களே, அண்ணன் பழனிசாமி அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பெரியோர்களே, தாய்மார்களே, இதற்கெல்லாம் மேலாக கடந்த ஒரு மாத காலமாக நம்முடைய கிரிக்கெட் போட்டியை ஆரம்பித்து அது அற்புதமாக விளையாடி இன்று பரிசு பெற வந்திருக்கின்ற அன்பு கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களே மற்றும் இது தாய்மார்களே, குழந்தை செல்வங்கள் அத்தனை பேருக்கும் என்ன கேட்டால் நம்ம அமைச்சர் ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரர் தான். அவர் இளைஞர் பருவத்தை இன்றும் கிரிக்கெட் போட்டியிலே கலந்து ஒரு கிரிக்கெட் போட்டி விளையாட்டு வீரராக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அவர் கையால் இன்னைக்கு பரிசு வாங்குறது நமக்கு ஒரு பெருமை என்று கூடிய அளவுக்கு வந்திருக்கின்ற அத்தனை விளையாட்டு வீரர்களை உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை வணக்கத்தை இந்த நேரத்தை உரித்தாக்கி நம்முடைய சாவலாபுரம் பேரூராட்சியிலே முதன் முதலாக நம்முடைய விளையாட்டு துறையின் சார்பாக அண்ணன் எஸ் பி வேலுடைய ஒப்புதலோடு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் இங்கே கிரிக்கெட் விளையாட்டு போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. அது கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு அற்புதமாக விளையாடினார்கள். ஒருவருக்கு ஒருவர் போட்டுக்கொண்டு யார் அணி வெற்றி பெறும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு திறமையாக நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் அற்புதமாக விளையாடிய அந்த இளைஞர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே பரிசு பெறுபவர்களும் பரிசு பெறாதவர்களும் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக மீண்டும் உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது என்பதை நேரத்தில் கூறிக்கொண்டு நம்முடைய கழகத்தை பொறுத்தளவில் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் ஒரு எளிய கிளை கழகத்துடைய செயலாளராக இருந்து ஒன்றிய கழகத்துடைய பொறுப்பாளராக வந்து மாவட்ட பொருளாளராக இருந்து இன்று கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று இன்று தமிழகம் என்றும் சுற்றுப்பயணம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையிலிருந்து பேசுகிறார்கள், எப்பொழுதும் நம்முடைய சூலூர் தொகுதிக்கு வருவார் வருவார் என்று கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர் என்னிடமே கேட்டுவிட்டார்கள். அந்த அந்த வகையில் நம்முடைய பொதுச்செயலாளர் வருவதற்காக அவரோடு நம்முடைய பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே அந்த ஆவலை பார்க்கும்போது கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் நம்முடைய பொதுச்செயலாளர் மீண்டும் தமிழக முதலமைச்சராக வருவது உறுதி என்று நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு இங்கே வந்திருக்கின்ற அனைவரும் ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக நம்முடைய பொதுச்செயலாளர் காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய புரட்சித் தலைவர் ஆரம்பித்த இயக்கத்தின் காலமாக பல திட்டங்கள் கொடுத்தார்கள். அவனாசி அத்துக்கழவு திட்டம் நமது பகுதியில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு கனவு திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தார்கள். அதே போல நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கும்போது நம்முடைய பகுதியிலே தார் சாலைகள், காங்கிரீட் சாலைகள், பசு வீடுகள் என்று பல திட்டங்களை நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர்கள் பெற்றுக் கொடுத்தார்கள். அதுபோல பாலங்கள், நம்முடைய பகுதியில் என்ன திட்டம் கேட்டாலும் அனைத்து திட்டங்களையும் மாண்பு உள்ளாட்சித்துறை அமைச்சர் பெற்றுக் கொடுத்த காரணத்தினால் தான் இன்று நம்முடைய சூலூர் தொகுதி என்றென்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு எஃகு கோட்டையாக இருக்கக்கூடிய அளவுக்கு பல திட்டங்களை நிறைவேற்றிய அரசு நம்முடைய அரசு. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய கழக அரசின் மூலமாக கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வீட்டு கனெக்ஷன் கொடுத்தோம். அப்பொழுது தண்ணீர் பிரச்சனை இருந்தபோது நீங்கள் கூறினீர்கள், உடனே உடனடியாக மாண்பு அமைச்சரை அணுகியுடன் இரண்டாயிரம் வீட்டுக்கு உடனடியாக ஒரே வாரத்தில் வீட்டு கனெக்ஷன் கொடுத்த அரசு நம்முடைய புரட்சித் தலைவர் எடப்பாடி அரசு என்பதை நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுபோல இப்படிக்கின்ற பொய்யான வாக்குறுதியை பெற்று இந்த ஆட்சி ஐநூத்தி இருபது பொய்யான வாக்குறுதி பெற்று ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். அதெல்லாம் நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பகுதியில் பவுர்ணமி தொழில் எப்படி இருக்குது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் அவங்க எல்லாம் உண்ணாவிரதம் இருந்து அந்த கூலி வரி பெறுவதற்கு திண்டாடிட்டாங்க. மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அவர்கள் எல்லாம் நேரடியாக சென்று கூறிய பிறகு தான் கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் அந்த கூலி உரிமை பெற்றிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டால் இந்த கூலி கொடுக்கக்கூடியவர்களுக்கும் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை இந்த அரசு சிந்திக்க வேண்டும். இப்ப கூலி உரிமை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த கூலி உரிமை கொடுக்கக்கூடிய அந்த முதலாளிகளுக்கும் என்ன பிரச்சனை இருக்கிறது? ஏனென்றால் கரண்ட் பில்லை உயர்த்திட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் வரக்கூடிய வீட்டுக்கெல்லாம் இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு வருது. சொத்து வரி உயர்த்தி விட்டார்கள். இதுபோல அனைத்து வரிகளையும் உயர்த்திய காரணத்தால் மக்கள் எல்லாம் திண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு அவல ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்கு பார்த்தாலும் பிராந்தி கடை திறந்துட்டாங்க. நம்முடைய கருமத்தம்பட்டியில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரே வார்டில் மூன்று பிராந்தி கடை. எதுக்கையா பிராந்தி கடை? ஒரு கடை இருந்தாலே மக்களை வந்து வாழ்க்கையை நசுக்கக்கூடிய அளவுக்கு இந்த கடை போயிட்டு இருக்குது. ஆனால் ஒரே வார்டில் மூன்று பிராந்திய கடையை கொடுத்து அதுக்கெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இங்க இருக்கின்ற பொதுமக்களோடு சேர்ந்து கோரிக்கை வைத்தோம். இதுவரை அந்த கடை அகற்றப்படாமல் இருக்கிறது. மீண்டும் அண்ணனோடு சேர்ந்து பொதுச்செயலாளர் ஒப்புதலை பெற்று அதுக்கு ஒரு போராட்டம், மக்கள் போராட்டம் நடத்தக்கூடிய சூழ்நிலை இந்த அரசு உருவாக்கும் என்பதை நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கடையை அகற்றாவிட்டால் மீண்டும் அதுக்கு ஒரு போராட்டம் இருக்கின்ற அனைவர் சார்பாக நம்முடைய கருமத்தம்பட்டியில் நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதை நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, முதல்ல பார்த்தீங்கன்னா மன்னர் ஆட்சி இருக்கு. மன்னர் ஆட்சி பார்க்கும்போது சிற்றரசர்கள் எல்லாம் வரி வசூல் பண்ணி கொடுப்பாங்க அந்த சக்கரவர்த்தி. இப்ப அதே மாதிரிதான் ஸ்டாலின் முதலமைச்சர் இருக்கிறாரு. இங்க இருக்கின்ற அனைத்து அமைச்சர்களும் வரி வசூல் பண்ணி கொடுக்கறது அமைச்சருடைய தொழிலாக இருக்கிறது. எந்த துறை எடுத்தாலும் ஊழல் தான். நீ போய் முதல்ல ஒரு வீட்டை போய் வீட்டு வரி கொட்டணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது என்ன வரியோ அதை போட்டா போதும். இன்னைக்கு சாதாரண ஒரு வீட்டுக்கு கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் வருது. ஒரு அப்ரூவல் வாங்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்ம காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அப்ரூவல் வாங்கிருவோம். இன்னைக்கு பார்த்தா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தவங்க கூட அப்ரூவல் கிடைக்கிறது இல்லை. இதுபோல ஏழை எளிய மக்களுக்கு வஞ்சிக்கூடிய அரசாக இருக்கிறது. அதுபோல எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மக்கள் விரோத அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜியோடு இருந்து நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சரான எடப்பாடி அவர்கள் கரம் கோர்த்திருக்கிறார்கள். கண்டிப்பாக வருகின்ற காலம் நம்முடைய மக்களுடைய புரட்சித் தலைவர் காலம், புரட்சி அம்மா காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல அண்ணன் எடப்பாடி காலத்தில் எப்படி மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்தார்களோ அப்பெல்லாம் நம்முடைய தொழில் எப்படி இருந்தது, நம்முடைய விசைத்தறி தொழில் எல்லாம் அப்பொழுது அற்புதமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது விசைத்தறி கூடங்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் தறி இன்னைக்கு பழைய இரும்புக்கு போய்க்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கிவிட்டது. முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போறார். வெளிநாட்டுக்கு போய் அங்க இருக்கிற முதலாளியை கூட்டி வந்து உங்களுக்கு கரண்ட் ஃப்ரீயா கொடுக்குறேன், இடம் ஃப்ரீயா கொடுக்குறேன், ஆட்கள் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிற தொழிலை காப்பாற்றுவது யாருன்னு இந்த முதலமைச்சர் சிந்திக்கிறது இல்லை. வெளிநாட்டவருக்கு செய்கின்ற அந்த சலுகையை நம்முடைய உள்நாட்டுக்கிற தொழிலாளருக்கு செய்தால், முதலாளிக்கு செய்தால் கண்டிப்பாக உள்நாட்டுக்கிற தொழிலெல்லாம் வலுப்பெறும். இந்த அரசை இதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடைபிடிக்கின்றேன். இன்னும் இருக்கிறது ஒரு எட்டு அமாவாசை இருக்கிறது. கண்டிப்பாக எட்டு அமாவாசை முடிந்தவுடன் மீண்டும் பகுதியாக நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வருவார்கள். கண்டிப்பாக மீண்டும் நம்முடைய புரட்சித் தலைவர் ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதில் நீங்கள் இருக்கின்ற அத்தனை பேரும், இருக்கின்ற இளைஞர்களும், இங்கே இருக்கிற கூட்டிய கட்சி சார்ந்தவர்களும், பொதுமக்களும், தாய்மார்களும் மீண்டும் அம்மா ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைவர் வந்து மீண்டும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் வந்து நம்முடைய திட்டங்களை எல்லாம் பெற வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயலாற்ற வேண்டும் என்று தாழ்மையான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்து, இதுவரை தொடர்ந்து நம்முடைய சூலூர் தொகுதி பொறுத்தளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எஃகு கோட்டை என்று நீங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள். இதேபோல தொடர்ந்து ஆதரவு கண்டிப்பாக மக்களாட்சி மலரும். மன்னராட்சி ஒழிந்து மீண்டும் மக்களாட்சி மலர வேண்டும் என்றால், மீண்டும் விவசாய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் என்றால், தொழிலாளருக்கு நல்லாட்சி தமிழகத்தில் கிடைக்க வேண்டும் என்றால் மீண்டும் நம் ஆட்சி மலர வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்து, நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்கு அன்பு தம்பி கார்த்தி அவர்கள், அவரோடு இந்த இந்த இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அற்புதமாக இந்த விளையாட்டை ஆரம்பித்து முதன் முதலாக நம்முடைய வெற்றி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நம்முடைய பகுதியிலே சாவளம் பேரூராட்சியில இந்த பகுதியிலே ஆரம்பித்த அன்பு தம்பி அவர்களுக்கும் அவரோடு செயலாற்றிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சாவளம் பேரூராட்சியுடைய அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் சாவளம் பேரூராட்சியுடைய நகர தலைவர் உட்பட அத்தனை பொறுப்பாளர்களும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் உருத்தாக்கி ஆதரவு கொடுங்களை கேட்டு கொடுத்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.